அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன். அய்யுஹல் ஹாதிரூன், கத் வரத ஃபில் கபர் அன் அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கால் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் ரஆனி ஃபில் மனாமி ஃபகத் ரஆனி ஃபஇன்ன ஷைத்தான லா யதமஸ்ஸலு ஃபீ சூரத்தி. அஹ்ரஜஹுல் புகாரி வல் முஸ்லிம். சங்கைக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, கருணை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் காண முடியுமா என்று ஒரு சர்ச்சை இக்காலத்தில் சில வஹாபிகளால் கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கிறது. நம் உயிரினும் மேலான கண்மணி, கருவிழி, கல்புக்கனி கருணை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் கனவிலும் காண முடியும், நனவிலும் காண முடியும். இதற்கான ஆதாரங்கள் புகாரி, முஸ்லிம் ஷரீப் போன்ற கிதாபுகளிலே பரவி விரவி உள்ளன. புகாரியிலே வரக்கூடிய ஒரு ஹதீஸை சொல்கிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மன் ரஆனி ஃபில் மனாமி ஃபகத் ரஆனி, எவர் என்னை கனவிலே பார்த்தாரோ அவர் என்னைத்தான் பார்த்தார். வஇன்ன ஷைத்தான் லா யத்தமஸ்ஸலு ஃபீ சூரத்தி, ஏனென்றால் ஷைத்தான் என்னுடைய தோற்றத்தில் வர முடியாது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாம் கனவிலே ஒரு மனிதருடைய திரு தோற்றத்தை கண்டு இதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற எண்ணம் நம்முடைய கல்விலே வந்தால் உண்மையில் அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஆகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருமுகம் இலங்குவதாக பிரகாசமாக நாம் கனவிலே கண்டால் நம்முடைய அகீதா, நம்முடைய கொள்கை மிக சுத்தமாக இருக்கிறது என்று பொருள். நல்ல கொள்கையிலே இருக்கிறோம் என்று பொருள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருமுகம் கருத்ததாக, இருட்டு நிறைந்ததாக இருந்தால் நம்முடைய கொள்கை சரியில்லை என்று பொருள். அதுபோல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ட்ரெஸ், ஆடை வெண்ணிறத்ததாக, நல்ல ஆடையாக, நன்றான ஆடையாக இருந்தால் நம்முடைய அமல் நன்றாக இருக்கிறது என்று பொருள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆடை நாம் கனவிலே பார்க்கும்போது அழுக்கு பிடித்ததாக இருந்தால் நம்முடைய அமல்கள் சரியில்லை என்பதற்கான ஆதாரம். இதெல்லாம் இந்த கனவனுடைய விளக்கத்திற்கு இமாம்கள் சொல்கின்ற விவரமாகும்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸிலே சொல்கிறார்கள். இந்த ஹதீஸை ஹஜ்ரத் அபூ கத்தாதா ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ் சொன்னதாக சொல்றாங்க. மன் ரஆனி ஃபகத் ரஅல் ஹக்க, என்னை எவர் பார்த்தாரோ அவர் உண்மையில் என்னையே பார்த்தார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லிம் ஷரீஃபிலே இடம்பெற்றிருக்கிறது. இந்த ஹதீஸில் ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? என்னை எவர் பார்த்தாரோ அவர் என்னையே பார்த்தார். அப்படின்னா என்ன அர்த்தம்? கனவில என்ன பார்த்தாலும் என்னத்தான் பார்த்தார், நிஜத்தில நேருக்கு நேராக நனவில என்னை பார்த்தவர் என்னைத்தான் பார்த்தார் என்பதுதான் இந்த ஹதீஸினுடைய பொருள். என்ன இந்த ஹதீஸில் கனவு நனவு என்று ரசூலுல்லாஹ் பிரிக்கவில்லை. மன் ரஆனி ஃபகத் ரஅல் ஹக்க என்றுதான் சொல்கிறார்கள். அப்ப இந்த ஹதீஸிலிருந்து தெரிகிறது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் பார்க்க முடியும், நனவிலும் பார்க்க முடியும். இன்னொரு ஹதீஸ் புகாரிலே வருகிறது. ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் சொன்னதாக, மன் ரஆனி ஃபில் மனாமி ஃபஸயரானி ஃபில் யக்ததி, என்னை கனவிலே எவர் பார்த்தாரோ நிச்சயமாக அவர் ஒரு நாள் நனவிலும் பார்ப்பார், கண் விழிப்பிலும் என்னை காண்பார் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி ஒரு ஹதீஸு புகாரி ஷரீஃபிலே இடம்பெற்றிருக்கிறது. இப்ப மேலே சொன்ன ஹதீஸ்களிலிருந்து நாம் தெரிய வருகிறோம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒருவர் கனவிலே காணக்கூடிய வாய்ப்பை பெற்றால் மிக்க விரைவில் அவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நனவிலும் பார்ப்பார் என்று தெரிகிறது. ஹஜ்ரத் மௌலானா ஷேக் அபு மசூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, நான் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரம் தொட்டு முசாஃபா செய்வேன் என்று சொல்கிறார்கள். இவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திற்கு பின்னர் வாழ்ந்த பெரியார் தான் ஷேக் அபு மசூத் ரஹமத்துல்லாஹி அலைஹி. ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னரும் ரசூலுல்லாஹ்வுடைய திருக்கரம் தொட்டு முசாஃபா செய்வார்களாம். ஹஜ்ரத் மௌலானா அபுல் ஹசன் அலி ஷாதிரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, ஒருமுறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என் முன்னர் நேருக்கு நேராக தோன்றி சொன்னார்கள், ஓ அலியே, உன்னுடைய ஆடையை எப்போதும் சுத்தமாக வைத்துக்கொள் என்றார்கள். இது ஹஜ்ரத் அபுல் ஹசன் அலி ஷாதிரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்ற விளக்கமாகும். இதன்றி ஹஜ்ரத் ஷேக் அபுல் பஸ் ரஹமத்துல்லா அலைஹி கீழக்கரையிலே 33 ஆண்டுகள் ஹல்வத் இருந்த, வெளியே போகாமல் எப்போதும் இபாதத்திலேயே 33 ஆண்டுகள் தொடர்ந்து இருந்த ஹஜ்ரத் ஹல்வத் நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களும், ஹஜ்ரத் அபுல் ஹசன் அலி ஷாதிரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்ற இந்த முப்பெரும் மேதைகளும் சொல்கிறார்கள். அதாவது ஷேக் அபுல் பஸ் ரஹமத்துல்லா அலைஹி அவங்க, ஹஜ்ரத் அபுல் ஹசன் ஷாதிரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க, மூணாவது ஹல்வத் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு.
இந்த மூன்று நபர்களும் என்ன சொல்கிறார்கள்? நாங்கள் ஒவ்வொரு சனப்பொழுதும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வைத்த கண் வாங்காமல் நேருக்கு நேராக பார்த்து கொண்டே இருக்கிறோம். ஒரு நிமிடமாவது எங்களுக்கும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இடையில் ஒரு நிமிடமோ ஒரு நாளிகையோ பார்க்க முடியாத அளவிற்கு தடை ஏற்பட்டால், திரை ஏற்பட்டால் எங்களை நாங்கள் முர்த்ததாக, மதம் மாறியவர்கள் என்று நாங்கள் ஃபத்வா கொடுத்துக் கொள்வோம், அப்படித்தான் எங்களை நாங்கள் பார்ப்போம் என்கிறார்கள் இந்த மூன்று நபர்களும். அப்படி என்றால் மேலே சொன்ன ஹதீஸு மற்றும் மேலே சொன்ன பெரியார்களுடைய வாழ்க்கை வரலாறிலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் பார்க்க முடியும், நனவிலும் பார்க்க முடியும் என்பது நமக்கு அப்பட்டமாக விளங்குகிறது. மாபெரும் தவஞானி ஹதரத் மஹீத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரஹமத்துல்லாஹி அவங்க ஒரு நாள் பயான் செய்து கொண்டிருக்கும் போது அவங்களுடைய திரு முன்னிலையில் அமர்ந்திருந்த ஹதரத் ஷேக் அலி இப்னு ஹீத்தி ரஹமத்துல்லா அலிஹி அவங்க சிறிது கண்ணசைந்து தூங்கிவிட்டார்கள். அந்த தூக்கத்திலே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவிலே வந்தார்கள். யாரு? ஷேக் அலி இப்னு ஹீத்தியினுடைய கனவிலே வந்தார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹதரத் கௌசுல் ஆலம் அவர்கள் தன்னுடைய மேடையிலிருந்து இறங்கி தூங்கிக் கொண்டிருந்த ஹதரத் ஷேக் அலி இப்னு ஹீத்தி ரஹமத்துல்லா அலிஹி அவர்கள் முன்னிலையில் கை கட்டி வாய் பொத்தி அதவோடு நின்றிருந்தார்கள் சிறிது நேரம். ஷேக் அலி இப்னு ஹீத்தி அவர்களுடைய கனவு கலைந்தது, கண் விழித்தார்கள். ஹதரத் கௌசுல் ஆலம் மஹீத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஹதரத் ஷேக் அலி இப்னு ஹீத்தி அவங்கள பார்த்து கேட்டாங்க, கனவிலே என்ன பார்த்தீர்கள்? அவங்க பதில் சொன்னாங்க, நான் நம்முடைய உயிரினும் மேலான உத்தம திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலே பார்த்தேன். இப்போ கௌசுல் ஆலம் அவங்க சொன்னாங்க, நீங்க கனவுல பார்க்கிற அந்த காட்சியை நான் கண்டேன். அப்ப ரசூலுல்லாஹ் வந்துட்டாங்கன்னு சொல்லி தான் நான் என் மேடை விட்டு இறங்கி நான் அவர்கள் திருமுன்னிலையில் மரியாதையோடு நிற்க வேண்டும் என்று நின்றேன். சரி, உங்கள் கனவிலே வந்த நபிகள் நாயகம் என்ன சொன்னார்கள் என்று கேட்டார்கள் மொஹீதீன் அப்துல் காதிர் ஜிலானி அவங்க. அதில் ஷேக் அலி பின் ஹீத்தி அவர்கள் பதில் சொன்னார்கள், நீ என்னுடைய திருப்பேரர் ஹதரத் மொஹீதீன் அப்துல் காதிர் ஜீலானி அவர்களுடைய சகவாசத்தை எப்போதும் பற்றி பிடித்துக்கொள் என்று எனக்கு உத்தரவிட்டார்கள் என ஹதரத் ஷேக் அலி பின் ஹீத்தி ரஹமத்துல்லா அலிஹி அவர்கள் சொன்ன வரலாறு கௌசுல் ஆலம் மொஹீதீன் அப்துல் காதிர் ஜீலானி அவர்களுடைய தாரீகிலே, அவர்களுடைய வரலாற்றிலே இடம்பெற்றிருக்கிறது. அப்ப இதிலிருந்து என்ன தெரிகிறது? ஹதரத் மொஹீதீன் அப்துல் காதிர் ஜீலானி அவர்கள் இன்னொருவருடைய கனவிலே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து நிற்பதை ஒருவர் கனவிலே பார்ப்பதை இவர்கள் நனவிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்கிறார்கள் என்றால் இது எவ்வளவு பெரிய அற்புதமாக இருக்க முடியும்.
இன்னொரு சம்பவம், ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலே கண்டார்கள். கனவிலே கண்டதற்கு பிறகு அவர்களுக்கு ஒரு ஹதீஸ் நினைவுக்கு வந்தது. மன் ரஆனி ஃபில் மனாமி ஃபசைரானி ஃபில் யக்தத்தி, என்னை கனவிலே கண்டவர் மிக்க விரைவில் திட்டமாக நிச்சயமாக நனவிலும் பார்ப்பார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே என்று இந்த ஹதீஸை ஆய்வு செய்து கொண்டே தன்னுடைய சின்னம்மா உம்முல் முஃமினீன் ஹஜ்ரத் மைமூனா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுடைய வீட்டுக்கு போனாங்க. அவங்களுடைய வீட்டுக்கு போகும்போது அவங்களுடைய சின்னம்மா மைமூனா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க ஒரு கண்ணாடியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்தார்கள். அந்த கண்ணாடி, முகம் பார்க்கிற கண்ணாடியை வாங்கி ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு பார்க்கிறாங்க. பார்க்கும்போது கண்ணாடிக்குள்ளே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்சி தருகிறார்கள். பொதுவாக கண்ணாடியை பார்த்தா பார்த்தவருடைய முகம்தானே தெரியணும். ஆனா அங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணாடிக்குள் பார்க்கிறார்கள். ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய முகம் தெரியல. இப்ப இந்த சம்பவத்திலிருந்து என்ன தெரிகிறது? கனவிலே ஒரு முறை ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ் பார்த்தாங்க. கண் விழித்து இந்த ஹதீஸை சிந்திச்சுக்கிட்டே தன்னுடைய சின்னம்மாவுடைய வீட்டுக்கு போகும்போது அவங்க ஒரு கண்ணாடியை இருந்தாங்க. கண்ணாடியில முகம் பார்த்தா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோன்றுகிறார்கள். இது ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்ச்சியாகும். இந்த சம்பவம் அஷ்இஅத்துல் லம்ஆத் என்ற கிதாபிலும் வருகிறது. இதன்றி மிஷ்காத் ஷரீஃபுக்கு மிர்ஆத்துல் மனாஜிஹ் என்று உருது கிதாபிலே ஹக்கீமுல் உம்மத் அல்லாமா அஹ்மது யார்கான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு பெரிய விரிவுரை எழுதியிருக்கிறார்கள். அந்த மிர்ஆத்துல் மனாஜிஹ் என்ற விரிவுரை கிதாபினுடைய 6வது வால்யூம் 287வது பக்கத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. அப்ப மேலே சொன்ன ஹதீஸ் மற்றும் மேலே சொன்ன சம்பவங்கள் மூலம் நமக்கு என்ன தெரிகிறது? எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் கனவிலும் காண முடியும், நனவிலும் காண முடியும். இதுதான் ஹக்கு, இதுதான் உண்மை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே குழப்பவாதிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலே காண முடியாது, எப்போது கனவிலே காண முடியாதோ அவர்களை நனவிலும் காண முடியாது என்று குழப்புகின்ற அந்த குழப்பத்திலே எந்த முஸ்லிம்களும் மயங்கி விட வேண்டாம். அந்த குழப்பவாதிகளை நாம் ஒதுக்கி தள்ளுவோம். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்முடைய உயிரினும் மேலான உத்தம திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் அடிக்கடி கனவிலும் நனவிலும் கண்டு களிக்கின்ற ஆனந்த பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தருவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.